மகளிரணியின் சார்பாக இந்த பருவத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கான பயிற்சி முகாம் இருபத்தி நான்கு மணி நேர பயிற்சி முகாம் இன்று துவங்கி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பயிற்சி கொடுப்பது என்பதை மிக நீண்ட காலம் செயல்படுத்தி வரக்கூடிய ஒரு கட்சி தேசிய மகளிரணி தலைவராக மகளிரணிக்கு தேசிய அளவிலே பயிற்சி முகாமும் ஒவ்வொரு மாநிலத்திலேயும் மாவட்டத்திலேயும் கூட இதற்கு முன்பாக நூற்றுக்கணக்கான கணக்கான பயிற்சி முகாம்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் இந்த பருவத்தினுடைய முதல் பயிற்சி முகாமாக மகளிரணி இன்று இந்த பகுதியில் கோவை தெற்கு மாவட்டத்தில் மாநிலத்தினுடைய செயலாளர் திருமதி அருணாதேவி அவர்களுடைய ஏற்பாட்டிலே மாநிலத்தினுடைய பொதுச் இந்த கோவை பகுதியினுடைய பொறுப்பாளர் திருமதி வித்யா ரமேஷ் அவர்களுடைய வழிகாட்டுதலில் மாநில மகளிர் அணி தலைவி திருமதி கவிதா ஸ்ரீகாந்த் அவர்களுடைய தலைமையில் இந்த பயிற்சி முகாமிலே நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்றிருக்கிறார்கள் நாளை மாலை நான்கு மணி வரை இந்த பயிற்சி முகாம் நடைபெறும் இதில் பல்வேறு அமர்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு கட்சியினுடைய ஐடியாலஜி ஒர்க் சிஸ்டம் அதற்கு பின்பாக மத்திய அரசாங்கத்தினுடைய மகளிர் நல திட்டங்கள் அவற்றை அமல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மற்றும் அந்த திட்டங்களினால் கோடிக்கணக்கான பெண்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் இதை பற்றியெல்லாம் ஒரு அமர்வு இருக்க போகிறது அதே போல பெண்கள் எப்படி தங்களுடைய தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்வது ஒரு தலைமைத்துவ பண்போடு லீடர்ஷிப் ஸ்கில்ஸை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு தனி அமர்வு இருக்கிறது அதே போல எங்களுடைய கட்சி மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாகவே எங்களுடைய ஆர்எஸ்எஸ் இயக்கங்களுடைய பெண்ணியம் சார்ந்த சிந்தனைகள் எப்படி அவர்களுடைய செயல்பாடுகள் பெண்களுடைய பங்கேற்பு பொது வாழ்க்கையில் எப்படி அதிகரிப்பது பெண்களும் எப்படி அரசியல் மற்றும் குடும்ப வாழ்க்கையை சமன் செய்து கொள்வது போன்ற இதை பற்றியெல்லாம் விஷயங்களை தெரிவிப்பதற்காகவும் ஒரு அமர்வு இருக்கு அதே போல இன்றைய அரசியல் சூழலில் சமூக ஊடகங்களை எப்படி பயன்படுத்துவது அல்லது எப்படி எதிர்கொள்வது ஏனென்றால் இரண்டிலுமே பயிற்சியின்றிக்கு தேவைப்படுகிறது இந்த மாதிரியான விஷயங்கள பற்றியும் இந்த பயிற்சி முகாம்ல கிளாசஸ் இருக்கு நாளை நிறைவு உரையாக மாநிலத்தினுடைய அமைப்பு பொதுச்செயலாளர் செயலாளர் திரு கேச விநாயகம் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார் இந்த அமர்வுகளை எல்லாம் முன்னாள் தெலுங்கானா கவர்னரும் முன்னாள் மாநில தலைவருமான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் மாநிலத்தினுடைய பொதுச்செயலாளர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்களும் இன்னொரு பொதுச் செயலாளர் திருமதி கார்த்தியாயனி அவர்களும் அதே போல சமூக ஊடகங்களை பற்றி எல்லாம் வகுப்பெடுப்பதற்கு இன்னொரு மாநில நிர்வாகியும் கூட இந்த இடத்துக்கு வர இருக்கிறார்கள் நாளை மாலை வரை நடத்த நடத்த இருக்கின்ற இந்த பயிற்சி முகாம் என்பது மகளிர் அணியை தேர்தலுக்காக தயார்படுத்துவது மட்டுமல்ல அரசியல் ரீதியாகவும் அவருடைய பங்களிப்பை அதிகப்படுத்துவது மேம்படுத்துவது என்ற நோக்கத்துல இந்த பயிற்சி முகாமை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அறுபத்தி ஏழு மாவட்டங்களில் இருந்து எங்களுக்கு கட்சி ரீதியாக அமைப்பு ரீதியாக அறுபத்தி ஏழு மாவட்டத்தினுடைய தலைவிகள் பொதுச் செயலாளர்கள் மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் இதுல தீர்மானம் போடுறதுக்கு பயிற்சி முகாம் அல்ல பயிற்சி முகாம் முழுக்க முழுக்க ட்ரைனிங் அதனால இதுல செயற்குழு கிடையாது தீர்மானங்களுக்கு அடுத்ததான் செயற்குழு நடக்கும் தாராளமா எடுத்துக்கலாங்க ஏனென்றால் ஒரு அரசியல் கட்சி பயிற்சி முகாம் நடத்தும் போது தேர்தலையும் மனதில் வைத்துக் கொண்டுதான் நாங்க அந்த பயிற்சி முகாம நடத்துறோம் எங்களோட பயிற்சியில தேர்தல் காலத்தில் எப்படி பணி செய்வது தேர்தல் பணிகளை எப்படி நாம் சரிசமமாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறது இந்த மாதிரி பயிற்சிகளும் இங்க இருக்கு தமிழகத்து மக்கள் வந்து ரொம்ப ஆதரவு கொடுக்கறாங்க அதனால தான் இன்றைக்கு அவர்களே வாலண்டியராக வந்து எஸ்ஐஆர் ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்குறதுல மக்கள்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லைங்க ஈவன் திமுக கட்சிக்காரங்கிட்ட கூட பிரச்சனை இல்லை கட்சி தலைமை மட்டும்தான் பிஜேபி எதிர்க்கணுங்கிறக்காக ஏதோ ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்க ஈரோடு நடந்த பேட்டியில் வந்து அப்புறம் தீய சக்தி வந்து திமுகவும் தூய சக்தி இதை இப்ப சொல்லலைங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காரு அதனால தேர்தல் இன்னும் ரெண்டு மாசம் தானே இருக்கு பாப்போம் அப்புறம் வந்து இன்னொரு வார்த்தை சொல்றாரு மத்திய அரசு சரி மாநில அரசு சரி வளாதிஷ்ட பூஜை நடக்கணும் என்ன ஒன்று மட்டும் மக்களுடைய வளர்ச்சி இவங்க மக்கள் புரிய வைப்பாங்க ஒரு தேர்தல்ல அரசியல் கட்சியாக இப்பதான் வந்திருக்காரு இன்னும் ஒரு தேர்தல கூட சந்திக்கல யாரோட குணா குணாதிசயத்தை எப்படி மக்கள் புரிந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு அவருக்கே இப்போது அனுபவம் தேவைப்படக்கூடிய காலம் அதனால இதுல அவரோட பேச்ச பத்தி நாங்க என்ன சொல்றது ஒரு தேர்தல் முடியட்டும் அதுக்கப்புறம் அமித்ஷா அவருடைய வருகை இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை ஆனால் எங்களுடைய புதிய செயல் தலைவர் எங்களுடைய தேசிய செயல் தலைவர் அவர்களுடைய வருகை அப்படிங்கிறது இன்னும் ஒரு இரண்டு நாட்களுக்குள்ள இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்திருக்கு அந்த மாநிலத்தில இருந்து உங்களுக்கு தகவல் வரும் இந்த கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்கிறீங்க இதற்கான முடிவெடுக்க வேண்டியது அப்படிங்கிறது எங்களோட தேசிய தலைமை அதனால அவங்க தகுந்த நேரத்துல முடிவெடுப்பாங்க அக்கா எந்த தொகுதியில டெல்லியில இருந்து லிஸ்ட் வரும்போது பார்த்து தெரிஞ்சுக்கலாம்

தெருவோரத்துல வச்சு நடத்துறவங்களுக்கு கூட கார்பரேஷனோட அனுமதி அட்டை வைத்திருக்கிறவங்களை வந்து அப்புறப்படுத்த முடியாது அப்படி இருந்தாங்கன்னு சொன்னா காவல்துறை அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது அவர்களுக்கு என்னன்னா கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன்ல நடைபாதை வியாபாரிகளுக்காக அந்த பிரதிநிதிகள் வந்து மாநகராட்சியோட கூட்டங்கள்ல பங்கெடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் வாய்ப்பு இருந்தது அனுமதி இருந்தது இப்போ அதுக்கு வந்து அவங்க எந்த கூட்டத்தையும் நடத்துறது இல்ல இன்றைக்கு பாதையோரத்தில் நடை நடைபாதை வியாபாரிகளுக்கு கார்ப்பரேஷனோட ஒரு குறையை சொல்லி அதை அதை வந்து அந்த குறையை நிவர்த்தி பண்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லாம போயிடுச்சு திமுக அரசாங்கத்தில் இதெல்லாம் இன்னொரு ரெகஸ்டான அனுபவிச்சிட்டு இருக்கிறது அதாவது பட்டம் கொடுக்கிறதுக்கும் பட்டத்தை வாங்கிக்கிறதுக்கும் இந்த நாட்டில எல்லாத்துக்கும் வந்து என்ன சொல்றது உரிமை இருக்குங்க யார் வேணாலும் எந்த பட்டத்தை வேணாலும் குடுக்கலாம் வாங்கலாம் ஆனால் அந்த பட்டம் அந்த சரியான நபர்களுக்கு தான் கொடுக்கப்படுகிறதா அல்லது கொடுப்பவர் யார் வாங்குபவர் யார் அப்படிங்கிறதுல அதனோட வேல்யூ இருக்கு அதனால இந்த வேல்யூ அப்படிங்கிறது எல்லாமே மக்களுடைய தீர்ப்பு தான் அதுக்கு வந்து வேல்யூ அப்படிதான் நாங்க பாக்குறோம் இதுக்கெல்லாம் நான் என்னங்க பாக்குறது அதுக்கு அவர் தானே பதில் சொல்லணும் அவர் எப்படி கூப்பிட்டா அவருக்கு பிடிக்குமோ அவரை எப்படி கூப்பிடுறாங்க நாங்க என்ன சொல்றது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர்கள் இந்நாள் தலைவர்கள் எங்களுடைய மத்திய அமைச்சர்களை சந்திப்பதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா எந்த பிரச்சனையும் கிடையாது நாங்கள் எல்லாம் கூட்டணியில் இருக்கோம் என்னங்க அது வந்து சம்பந்தப்பட்ட பார்த்தவங்களை கேட்டாதான தெரியும் என்ன சந்திப்பு அப்படிங்கிறது ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்க எல்லாருமே ஒரே கூட்டணியில் இருக்கோம் ஒன்று கொண்டு பேசிக் கொள்வதற்கோ அல்லது மத்திய நிதியமைச்சர் அவர்கள் தமிழகத்தை சார்ந்தவர் தமிழகத்தினுடைய அரசியல் சூழல் புரிந்தவர் அதனால அவரை போய் பார்த்து பேசுறது அப்படிங்கிறது இயல்பானது இல்ல எந்த ஒரு வித்தியாசம் கிடையாது பொருங்க பொருங்க பொங்கல்ல பொங்கல் வந்தோடன நல்ல உதயநிதி ஸ்டாலின் எதுலங்க நிபடர் அவர் எதுல நிபுடர் முதல்ல ஏதாவது ஒரு வேலையில நான் நிபுணத்துவம் பெற்றவன் சொல்ல முடியுமா நிறைய அவர் எக்ஸ்போஸ் எஸ்ஐஆர் பேசுறத பத்தி அவர் ஒழுங்கா புரியாம ஜனநாயக கூட்டணி தலைவர்களை விமர்சிக்கிறதுக்கு அவங்களோட தோல்விகளை மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார் அவர் எந்த நிபுணத்துவம் பெற்று துணை முதல்வராய் இருக்காரு அவருக்கு ஏதாவது நிபுணத்துவம் தன்னுடைய கோபாலபுர குடும்ப வாரிசு அப்படிங்கிற ஒரு வாரிசு அந்த அந்த வாரிசா பிறந்ததை தவிர அவருக்கு வேற ஏதாவது துணை முதலமைச்சர் ஆவருக்கு இவருக்கு சிறந்த தகுதி இருக்கு அப்படின்னு இருக்கா எதுவுமே இல்லை அந்த குடும்பத்தில் பிறந்தாரு அதனால இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து அந்த வரிசை கிடைக்குது நாக்காளி கிடைக்குது அவரை விட சீனியர் தலைவர்கள் அந்த கட்சிக்கு தியாகம் எல்லாம் வந்து இவருக்கு சேர் எடுத்து போடுற சூழல் இருக்குது கோயம்புத்தூர் அப்படிங்கிறது இன்னும் திட்டமிடல பட் நிச்சயமாக பொங்கல் நிகழ்ச்சிக்கு தமிழக பாஜக ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறது உண்மை இன்னும் அதுக்கான தகவல் வர இப்பதானே வந்துட்டு போனாருங்க பொங்கலுக்காக கோயம்புத்தூர் இல்ல வேற ஊர்களுக்கு இருக்கலாம் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கிறத விட தான் நான் இவரை எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் எதிர்க்கட்சி தலைவரா இருக்கும்போது நான் அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவேன் கேட்டவர் இன்னைக்கு அவர் முதலமைச்சர் ஆனோன்னு அது எதிர்க்கட்சியா எதிர்க்கட்சியா இன்னைக்கு அவர் எல்லாமே யாரை பார்த்தாலும் முதலமைச்சருக்கு எதிரியா தான் தெரியுறாங்க ஒரு விமர்சனம் வைக்கிறவங்கள மாதிரி ஊடகவியலாளர் அவங்க விமர்சனம் வச்சு அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து அப்படியே அந்த கவர்மெண்ட் காணாம போயிருமா அந்த அளவுக்கு பயந்து போய் ஒருத்தர் தூக்கி உள்ள போடுறாங்க சமூக ஊடகத்தில் ஒரு விமர்சனம் போட்டு உடனே தூக்கி அரெஸ்ட் பண்றாங்க அப்ப எந்த அளவுக்கு முதல்வர் என்னமோ சொல்லுவாங்கல்ல அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி இன்றைக்கு முதலமைச்சர் யாரை பார்த்தாலும் எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்துவிட்டார் சமூக ஊடகங்களை ஏன் நீங்க எல்லாம் நிறைய யூடியூப் சேனல் காரங்க என்னோட இன்டர்வியூ வந்துட்டு தானே இருக்கிறீங்க நான் யாரையாவது எனக்காவது சொன்னமா ஏதாவது இல்ல இல்ல எங்களுக்கு நீங்க எல்லாருமே வேணுங்க